அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில் அவலமெய்தி களையின்றி வாழ்வதை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம். பாரதியோட வரிகளுக்கு சாத்தியமாக வாழ்ந்துட்டு வர பெண் போராளிகளுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுட்டு, அனைத்து உங்களை சொல்லலைன்னு நினச்சிக்காதீங்க. எனக்கு பெண் போராளிகள், ஏன்னா இப்போ வரைக்கும் இங்கே இத்தனை ஆண்களுக்கு மத்தியில் ஒரு பெண்ணாக வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் அதையும் தாண்டி இன்னும் ஒரு பத்து பெண்கள் வந்து உட்கார்ந்துருந்தாங்க அப்படின்னா அதை விட இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டிருந்திருப்பேன். ஆனால் எங்களோட பயணிக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. முதல் முறையாக நான் எப்போ Common Man அண்ணாவோட அந்த யூடியூப் சேனல் மூலமாக தான் நான் முதல்ல அறிமுகமானேன். ஃபஸ்ட்டு த மதுரை தமிழ் சங்கத்தில் புக் ரிலீஸ் அன்னைக்கு தான் நான் ஃபஸ்ட் டைமாக அண்ணாவை ஹக்கீம் அண்ணாவே நான் பார்த்தேன். அப்போ கூட நான் நினச்சேன், சரி ஹக்கீம் அண்ணா வந்து நம்மளை ஒரு பெருசாக போட்டா, ஏன்னா இத்தனை பேர்த்து மத்தியில் நம்மளை ஒரு பெருசாக எடுத்திருக்க மாட்டார் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதையும் தாண்டி அடுத்த சிறுமலையில் நடக்கிற ஒரு ப்ரோக்ராமுக்கு விமல் வந்த டைம், அந்த டைமில் நானும் ஒரு அப்ரோச் பண்ணுறேன், அண்ணா பெண்களுக்கு ஏதோ வ ஏன்னா இது நான் நினச்சிக்கிட்டேன் சமூக ஆர்வலர்கள் அப்படின்னாவே வந்து ஒரு பிரச்சனை, RTI அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையான விஷயம், அதில் வந்து ஆண்கள் மட்டும்தான் பயணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி என்னோட என்னோட அறிவுக்கு எட்டின மாதிரி நான் அப்படி நினச்சிட்டேன். ஆனால் ஹக்கீம் அண்ணாட்ட பேசும்போது கண்டிப்பாக தங்கச்சி அப்போ இருந்து இப்போ வரைக்கும் அந்த தங்கச்சி பானுமா, அன்னூர் பானுமா, இதை அவர் எந்த இடத்துலையும் விட்டு கொடுத்ததே இல்லை. அதை தாண்டி ஹக்கீம் அண்ணா அப்படிங்கிறத அவர் அவரும் ஒரு நபர், ஆனால் அதையும் தாண்டி எனக்கு இங்கே இருக்கிற நிறைய அண்ணாக்கள், சகோதரர்கள். ஓ இதில் என்ன ரொம்ப சந்தோஷம்னா, இத்தனை நாள் ஒரு அஞ்சாறு சகோதரர்கள் என் கூட இருந்தாங்க, இப்போ இத்தனை சகோதரர்கள் என் கூட இணையிறீங்கன்னு நினைக்கும் போது இன்னும் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்குது. உங்கள் கூட ஒவ்வொரு நாளும் பயணிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்களும் என்னைய கண்டிப்பாக உங்களுடைய உடன்பிறப்பாக நினைப்பீங்கன்னு நான் முழுமையாக நம்புகிறேன். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு ச ஒரு சமுதாயத்தில் பிரச்சனை அப்படின்னா ஆண்களுக்கு வர்ற பாதிப்புகளை விட நிச்சயமாக ஒரு பெண்ணுக்கு ஏற்படுற பாதிப்பு மிக அதிகமாக இருக்குது. இந் இப்போ இந்த நடத்துகிற காலகட்ட சூழ்நிலைகள் பார்த்துட்டோன்னா ஒரு பெண் வெளியில் வர்றதுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஃபேமிலியிலிருந்து வெளியில் தாட்டி விடுறாங்களா அப்படிங்கிறது அதை விட பெரிய பயமாக இருக்குது. இன்றைக்கி காலையில் நான் ஒரு மூணு மணி, ஏன்னா நான் மாலை போட்டிருக்கேன் அப்படின்னங்காட்டிக்கு ஒரு மூணு நாலு மணியிலிருந்து எனக்குன்ட்டு உண்டான பணிகளெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அங்கே ட்ராவல் என்னோடதுன்னு பார்த்துட்டா ஒரு ஆறரை மணி நேரம் ட்ராவல் வருது. அப்போ ஒரு பொண்ணுனாலையும் கண்டிப்பாக ஒரு ஆறரை மணி நேரம் ட்ராவலும் பண்ணி நம்ம சமூகத்துக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியாதாங்கிற ஒரு எண்ணம் ஒவ்வொரு பெண்களுக்குள்ளேயும் இருக்குது. ஆனால் அதை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு இத்தனை உங்களை மாதிரி ஒரு சகோதரர்கள் மற்ற பெண்களுக்கு கிடைக்கல அப்படின்னு தான் நான் சொல்லணும். அதனால் நிச்சயமா உங்களுடைய சகோதரிகளை தாராளமாக இந்த போராட்டத்துக்கு, இதை போராட்டங்கிறத தாண்டி இந்த இத்தனை நாட்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் அதெல்லாம் வேற விஷயம். இந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டுக்கு முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சகோதரிகளையும் இல்லத்தரசிகளை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் அம்மாங்களையே கூட்டிட்டு வாங்க. ஏன்னா சீனியர் சிட்டிசன்கிற மூலையில் ஒரு பெட்டிஷன் போட்டோம்னா அதுக்கு விரைவாக பதில் கிடைக்குதாம். ஸோ அம்மா பாட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, தாராளமாக கூட்டிகிட்டு வாங்க. அதுக்குண்டான பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு இவ்வளோ சகோதரர்கள் இருக்கீங்க. அதை நம்பி முதல் முறையாக நான் போராட்டம் அப்படின்னு ஆரம்பித்தது வந்து அந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணேன். அதில் ஒரு பொண்ணுங்கள்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னாங்க. அந்த டைமில் எனக்கு இத்தனை ஆண்கள் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஒரு நாலஞ்சு ஆண்களை கை காமிச்சு எனக்கு இவங்க பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு அந்த டைமில் எனக்கு ஒரு ஆண்கள் மேலே ஒரு நம்பிக்கை வந்தது. ஆனால் இவ்வளோ நாளாக இத்தனை ட்ராவல்ஸ் பண்ணி வந்திருக்கிறோம் அப்படின்னா இத்தனை அண்ணாங்க இத்தனை சகோதரர்கள் தான் எனக்கு ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒரு பத்து கிலோ எடை எங்களோட ஊராட்சிகளில் ஆர் ஆர்டிஐ போட்டு ஒரு பத்து கிலோ வரைக்கும் தகவல்கள் நான் இலவசமாக வாங்கினேன். அந்த அந்த டைமில் அண்ணா ஒரு வீடியோ போட்டிருந்திருந்தாரு, அது மிகப்பெரிய ரீச். அதை தாண்டி ஏதாவது ஒரு நல்ல நல்லூர் வட்டம் மூலமாக ஏதாவது ஒரு மீட்டிங் போட்டாங்கன்னாலும் உங்கள் பேர் பானு தானே, கோயம் ஊர் வைஸாக எங்களோட பஞ்சாயத்து அக்கறை செங்கப்பள்ளி பஞ்சாயத்து அப்படிங்கிற வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னா உண்மையை சொல்லணும்னா சமூக வலைதளங்கள் மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு இதில் இருக்குது. அந்த பங்களிப்பை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கிறதுல தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. பெண்கள் அப்படின்னாவே வீட்டில் சமையல் செய்யணும், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலம். இப்போ படிப்பறிவுகள்லாம் நிறையவே வந்துட்டோம். அதுக்கு அடுத்தது சமூக அக்கறையோடு நான் ட்ராவல் பண்ணாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இது எப்படி ஒரு கல்யாண வீட்டுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அதே மாதிரி நானும் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருக்கேங்கன்னா மூணு நாளைக்கு மூணு புது ட்ரெஸ் கேட்டிருக்கேன் நான். எங்கள் ஊர் எங்கள் எங்களோட மாநாடு இதுக்கு வந்து என்னோட க எங்கள் ரிலேட்டிவ்ஸில் ஒரு கல்யாணமோ ஒரு நல்ல விஷயமோ நடந்ததுன்னா அதை எப்படி நம்ம செலிப்ரேட் பண்ணுவோமோ அந்த அளவுக்கு என்னோட உறவுகள் கூட ஒரு மூணு நாள் நான் ட்ராவல் பண்ண போகிறேன். அதில் எனக்கு தெரிஞ்சு அதை ஒரு திருவிழாவாக நான் கொண்டாட போகிறேன். அதனால் அனை தமிழ்நாடு மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச அந்த வலைதளத்தில் பார்த்துட்டு இருக்கிற அனைத்து பெண்களுமே எந்த பகுதியிலிருந்து வந்தீங்கன்னாலும் உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். ஸோ அனைத்து பெண்மணிகளும் அனைத்து தாய்மார்களும் இந்த மாநாட்டுக்கு பங்கு பெற்று உங்களுடைய நல்ல ஆதரவை தரணும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்களுக்கு குழு இருக்கு, மகளிர் குழு, பானு மகளிர்.
இருபத்தி ரெண்டாவது குழு வந்து மகளிர் குழுவினுடைய பொறுப்பாளராக நம்ம இந்த கூட்டத்தின் மூலமாக சகோதரி பானு அவர்களை நம்ம நியமிக்கிறோம்.
ஒரு சின்ன ரிக்வெஸ்ட்.